கார்த்திகை மார்கழி என்றாலே குளிருக்கு பஞ்சம் இருக்காது. சாளரங்களை திறந்து வைத்தால் அவ்வளவுதான், குளிர் அப்படி வாட்டி வதக்கிவிடும். இரண்டு போர்வைகளை போர்த்திக் கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தான் அமுதன். நல்ல தம்பியை பிடித்தாக வேண்டும். ஆனால் அவனை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்ற யோசனையில் தூங்கியவன்தான் இப்போது மணி 8 ஆகியும் தூங்கிக் கொண்டிருக்கிறான். எழுப்பு என்று சொல்வதற்கு யாரும் இல்லை என்றால் யார்தான் தூங்க மாட்டார்கள்? ஏதோ நினைவு வந்தவன் போல் உடலை நெளித்தவன் படுத்திருந்த பாயின் அருகில் இருந்த செல்போனை கைகளால் தடவி பார்த்து எடுத்தான். அதில் தனக்கு பிடித்த முருகப்பெருமானை கண் விழித்து பார்த்து, அப்பா முருகா, ஒரு பிரச்சனையும் வராம நல்ல தம்பியை பிடிக்க வழிகாட்டு என வேண்டிக் கொண்டான். படுக்கையில் படுத்தவாறே அன்று ரேஞ்ச் ஆபீசருடன் கோபாலன் வனவர் பேசியதை நினைவு கூர்ந்தார். சார், இப்படியே கண்டுக்காம எவிடன்ஸ் இல்லைன்னு நினைச்சு விட்டா நாளைக்கு காட்டுல ஒரு மானும் இருக்காது, புலியும் இருக்காது என்றார் கோபாலன் வனவர். சரி, அவன்தான் வேட்டையாடுகிறான் என்கிறது கன்ஃபார்மா என கேட்டார் ரேஞ்ச் ஆபீசர். சார், அவன் ஏற்கனவே பெரிய கள்ளை. அவன் பேர்ல பழைய கேஸ் இப்பவும் கோர்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப என்னடான்னா அந்த மலைவாழ் பெண்ணை கெட்டின பிறகு காட்டுக்குள்ள இருந்து மிளா பண்ணிய பிடிச்சு கொன்னு இறைச்சிய பெரிய பாட்டிகளுக்கு விற்கிறான் சார். அந்த தகவல் கன்ஃபார்ம் என்றான் அமுதன்.